வணக்கம், நான் சண்முகம். ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள்லையும் இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம். அதுவும் இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல். காரணம், இது வருஷத்தோட முதல் நாள். நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். காரணம், உங்கள் நல்ல மனசுக்கும் நேர்மையான எண்ணத்துக்கும் கடினமான உழைப்புக்கும் பாசிட்டிவான அப்ரோச்சுக்கும் கண்டிப்பாக நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, நல்லா தான் இருக்கணும். முதல்ல நான் உங்களுக்கு பெரிய பெரிய நன்றியும் பாராட்டும் சொல்லணும். காரணம், ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல கருத்து ஒரு இயக்கமாக மாறுறது அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம இந்த வருஷம் ஜனவரி 5th annual கான்ஃபரன்ஸ்க்கு ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இந்த விவசாயிகள், நெசவாளர்கள், கைவினை கலைஞர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு தீமை நம்ம ஜெனரேட் பண்ணோம். அந்த ஒரு நல்ல கருத்து உங்கள் மூலமாக எப்படி ஒரு இயக்கமாக மாறி இருக்கு அப்படிங்கிறதுக்கு, இந்த நல்ல விஷயத்துக்கு எப்படிலாம் சப்போர்ட் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது அப்படியே எமோஷனல் ஆகுது சம்டைம்ஸ். திருநெல்வேலியிலையும் சரி, திண்டுக்கல்ல, எல்லா ஊர்லேயும் அந்த தெருவோரங்களில், சாலையோரங்களில் இருக்கிற அந்த சகோதரிகள்கிட்ட, அந்த சகோதரர்கள்ட்ட தினமும் அதை வியாபாரம் பண்ணி தான் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இருக்கிற அந்த பீப்புள்கிட்ட நீங்க போய் உங்களோட ஈகோ மறந்து, உங்களோட ஸ்டேட்டஸ் மறந்து, நீங்க ஒரு தொழில் முனைவோர், தொழிலதிபர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மறந்து, இந்த ஒரு விஷயத்துக்காக இறங்கி போய் அவங்க கிட்ட அந்த தெருவோரத்துல அந்த உட்கார்ந்து வாங்குறீங்க பாருங்க. இதுதான் சமூகத்துக்கு நீங்க செய்யற மிகப்பெரிய பெரிய சப்போர்ட். ஆமா, இது நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படி மட்டும் பத்தாது, நம்ம நல்லா இருக்கோம், நம்ம கூட இருக்கிறவங்களும் நல்லா இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த விவசாயிகள், நெசவாளர்கள், கைவினை கலைஞர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற எடுத்திருக்கிற இந்த தீமுக்கு நீங்க கொடுக்குற சப்போர்ட்டுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள். கண்டிப்பா தெரியும் உங்களுக்கு இந்த மாதிரி சமூக பொறுப்பு இருக்கு அப்படின்றது. ரெண்டாவது விஷயம், நிறைய கேள்விகள் எனக்கு வருது, யாரெல்லாம் இதுல கலந்துக்கலாம்? தெளிவா புரிஞ்சுங்க. இதுல பியூட்டி கிளப்ல மெம்பரா இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஐடி கார்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்க யாரு வேணாலும் கலந்துக்கலாம். ஒரு அடிப்படை விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தொழில மேல முன்னே வரணும், நல்லா சக்சஸ்ஃபுல்லா பிசினஸ் பண்ணணும், இதை நல்லா ப்ராப்பரா அடுத்த லெவலுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸா எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம், ஸ்பார்க், ஆர்வம், கோல், எய்ம், டார்கெட், இது இருந்தா மட்டும் போதும். மற்றபடி நீங்க இதுக்குள்ள மெம்பரா இருக்கணும், ஐடி கார்டு வச்சிருக்கணும், எதுவுமே தேவையில்லை. அதே மாதிரி இதுக்கு எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னு கேட்குறீங்க.
ரொம்ப நாளாக இந்த கிளப்ல இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு ஃபீஸ்ன்னு ஒரு ஸ்ட்ரக்சராக இவ்வளோதான் இல்லை அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்மெல்லாம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸோட இல்லை ஃபேமிலியோட ஒரு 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 பார்ட்டியோ இல்லை ஒரு கெட் டுகெதரோ ஒரு சின்ன என்ன ஒரு ஃப்ரெண்ட் பார்ட்டியோ வச்சா என்ன பண்ணுவோம், நம்ம ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் போடுவோம் இல்லையா? 50 ரூபா 100 ரூபா அப்படின்னு ஒரு ஷேர் போடுவோம் இல்லையா? அதே சிஸ்டம் தான் இந்த ஒரு நாள் நடக்க போகிற அந்த கிராண்ட் ஃபங்க்ஷனில், மிகப்பெரிய செலவாகிற அந்த ஃபங்க்ஷனில் நம்ம எல்லாரும் நம்மளோட சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு ஷேர் போடுறோம். அதுதான் இதோட கான்செப்ட். இது ஃபீஸோ கட்டணமோ நுழைவு கட்டணமோ இல்லை. ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஷேர் கொடுப்பாங்க. இது குறிப்பிட்ட ஷேராக ஒரு 1500 அப்படின்னு வச்சிருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து 1500 ஷேர் பண்ணிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த என்ட்ரிக்கான ஒரு நம்பர் வந்துடும். அந்த நம்பரை வந்து முன்னாடி சொன்னீங்கன்னா போதும், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரி ஆகலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அண்ணா சண்முகம் அண்ணா, நாங்கள் வந்து ஒரு பார்ட்டிசிபெண்ட் மட்டும் இல்லாமல் கூடவே வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஏன்னா முன்னாடி ரொம்ப வருஷமாக வந்துட்டு இருக்கவங்க, 10-12 வருஷமாக வந்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும், இது வந்து ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன். இது யாரும் நடத்துகிறாங்க, நம்ம போகிறோம், நம்ம பார்த்துட்டு வர்றோம் அப்படின்னு இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து நடத்துகிற ஒரு விஷயம்தான் இந்த பியூட்டி கிளப்போட annual conference. என்ன ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு உங்களுக்கு அந்த எண்ணம் வந்ததுக்கே ரொம்ப பெரிய சந்தோஷம். என்ன ஹெல்ப் பண்ணலாம்? முதல்ல வந்து நீங்க காலையிலேயே ஒரு 8:30 9 o'clock வந்து புதுசா வர்றவங்க கொஞ்சம் தயங்கி தயங்கி வருவாங்க, நிறைய கேள்விகளோட வருவாங்க இல்லையா? ஸோ அவங்க கூட பேசணும். பேசி அவங்கள வந்து அந்த இடத்துக்கு மேட்ச் ஆகிற மாதிரி அவங்கள ஒரு மோல்டு பண்றதே ஒரு பெரிய சப்போர்ட். அவங்கள ரிசீவ் பண்றது, அவங்கள உட்கார வைக்கிறது, சேர் கரெக்டாக போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்க்கறது, வர்றவங்கள வந்து நம்ம வந்து ஒரு மாலை கொடுப்போம் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து எல்லாருக்கும் மாலை போட்டு வரவேற்கிறது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ஃபேமிலி சப்போர்ட் பண்ணால் போதும். மீதி எல்லாமே வந்து உங்களோட ஒத்துழைப்போட மிகச்சிறப்பாக நைட் அண்ட் டேவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த உதவியை நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி வெளியூர்லேருந்து கிளம்பி வரவங்க முன்னாடியே கிளம்பி வந்துடணும். முடிஞ்சால் 4ஆம் தேதி நைட்டே இங்கே வந்துருங்க. வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க பக்கத்தில் தங்கியிருப்பாங்க, பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல்ஸ் எல்லாம் தங்கியிருப்பாங்க. ஸோ குரூப்பில் கூட போட்டிருக்கோம், நிறையா ஹோட்டல்ஸோட டேரிஃப் அண்டு கான்டாக்ட் நம்பர் போட்டிருக்கோம். அதில் நீங்கள் புக் பண்ணிவிட்டு குரூப்பாக 2 பேர் 3 பேர் புக் பண்ணிவிட்டு இங்கேயே வந்து ஸ்டே பண்ணிட்டீங்கன்னா இது ஒரு பர்டிகுலர் டே அப்படி அது பார்த்தோம் கிளம்பி போனோம் அப்படின்னு இல்லாமல் அந்த ஆம்பியன்ஸ், அந்த அட்மாஸ்பியர், அங்கே இருக்கிற நிறைய மக்களை சந்திச்சு ஒரு அறிமுகம் ஏற்படுத்திக்கிட்டு ஸோ ஒரு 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 குழுவாக ஒரு குடும்பமாக இயங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், ஏன் எதுக்காக, என்ன பர்பஸ்க்காக இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, புதுசாக இப்போ என்ட்ரி ஆகிற நிறைய பேர் கேட்குறாங்க, சார் இதில் என்ன நடக்கும், இதில் நாங்கள் என்ன எடுத்துக்கலாம், ஸோ என்ன பெனிஃபிட் இருக்கும், அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. ஆக்சுவலி புதுசாக வர்றவங்க எந்த விதமான ஒரு மைண்ட் செட்டும் இல்லாமல் பிளைனாக பிளாங்காக ஒரு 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 கட்டமைப்பு இல்லாம அப்படியே வாங்க. ஸோ அப்போதான் உங்களால் அதை என்ஜாய் பண்ண முடியும். ஸோ ஜென்ரலாக நான் வந்து ஒரு டார்கெட் வச்சிருக்கிறோம். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல ஒரு கனெக்டிவிட்டி. அதாவது நம்ம நிறைய பேர் நான் பார்க்குறேன் பயணங்கள்ல ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பே இல்லாம இருக்காங்க. அதுதான் வந்து மற்ற பீப்புள் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. நீங்க எவ்வளவு தூரம் தொடர்பு இல்லாம இருக்கீங்களோ, கான்டாக்ட் இல்லாம இருக்கீங்களோ, அதை தான் அவங்க வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அந்த அறியாமையை, அந்த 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 இந்த ஐசோலேஷன் தான் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம தொடர்போட இருந்தோம்னா, ஒரு கான்டாக்டோட இருந்தோம்னா நம்மளை யாரும் வந்து தவறா பயன்படுத்த முடியாது. ஸோ முதல் நோக்கம் இந்த பியூட்டி கிளப்போட ஆனுவல் கான்ஃபரன்ஸ்க்கு நீங்க வர்றது, நிறைய பேரோட, இந்த துறையில இருக்கிற நிறைய பேரோட ஒரு தொடர்பை கிரியேட் பண்ணிக்கிறது தான் ஃபர்ஸ்ட் டார்கெட்டா இருக்கணும். ரெண்டாவது இன்ஸ்பிரேஷன். இன்ஸ்பிரேஷன்னா இந்த ஃப்ளோர்ல, இந்த ஹால்ல, அந்த கல்யாண மண்டபத்துல நிறைய பேரு விதவிதமா ட்ரை பண்ணிருப்பாங்க, விதவிதமா சக்சஸ் பண்ணிருப்பாங்க, விதவிதமா அட்டம் பண்ணிருப்பாங்க, விதவிதமா விழுந்து எழுந்து இந்த தொழில எழுந்து தூக்கி நின்று சக்சஸ் பண்ணிருப்பாங்க. இவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் கிரியேட் ஆகும். அந்த இன்ஸ்பிரேஷன் தான் எடுத்துக்கிட்டு போறது தான் ரெண்டாவது டார்கெட்டா இருக்கணும். மூணாவது இன்ஃபர்மேஷன். இன்ஃபர்மேஷன் அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கம்மியா இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து சரியா தொழிலை பண்ண முடியறதில்ல. ஒரு லைசன்ஸ்னா என்ன, அப்ரூவல்னா என்ன, ரெஜிஸ்ட்ரேஷன்னா என்ன, டாக்குமெண்டேஷன் என்ன, பேங்க் லோன் ஃபண்டிங்னா என்ன, என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கு, அதை எப்படி அச்சீவ் பண்றது, எப்படி அடையிறது, அது ப்ரொசீஜர் என்ன, யார் ஹெல்ப் பண்ணுவாங்க, யாரை ஃபாலோ பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், தமிழ்நாடு தொழில் வணிகத்துறை, அதே மாதிரி இந்தியன் பேங்கோட அஃபீஷியல்ஸ், இந்த மாதிரி நிறைய பீப்புள் வந்து அவங்களெல்லாம் இப்போ நார்மலாக போய் நம்ம மீட் பண்ணுறதை விட அவங்க நம்ம இடத்துக்கே வந்து நம்மளுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கும். நாலாவது ஆக்சுவலி மோட்டிவேஷன். இதுதான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஒருத்தரை பார்க்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மோட்டிவேஷன் கிரியேட் ஆகும். ஸோ அவங்க எப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, அவங்க மாதிரி நம்ம ஏன் பண்ண முடியாது, நம்ம எங்கே வந்து தேங்கி நிற்கிறோம், இந்த மாதிரி விஷயங்களை உங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நிறைய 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 விஷயங்கள் நடக்கும். ஸோ மொத்தத்தில் ஒரு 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 connectivity, inspiration, information and motivate, இந்த நாலு விஷயங்கள் தான் உங்களுக்கு இங்கிருந்து டேக் அவே. அதை தாண்டி எல்லாரும் இவ்வளோ ஆவலோட எதிர்பார்க்கறது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஃபீஷியல் ஒரு கான்ஃபரன்ஸ் அல்லது ஒரு மாநாடு அல்லது செமினார், ஒர்க் ஷாப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மாதிரி ஒரு ஒரு அந்த டெக்னிக்கல் ரிலேட்டடான விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். பட் பியூட்டி கிளப்போட இதுல எல்லாமே வந்து நம்மளை உற்சாகப்படுத்துற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துக்கும். அது வந்து ஒரு கல்ச்சுரலா இருக்கலாம், இல்லை ஃபன்னா இருக்கலாம், இல்லை வந்து ஒரு நிறைய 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 விஷயங்கள் இருக்கும். நீங்க உலகம் முழுக்க இருந்து, இந்தியா முழுக்க இருந்து, சவுத் இந்தியா முழுக்க இருந்து, தமிழகம் முழுக்க இருந்து நிறைய பேர் ஏன் இந்த ஒரு நாளைக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க எதிர்பார்த்து வராங்க. தன்னை வந்து முழுக்க முழுக்க ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு, ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு, ஒரு பெரிய சொந்தங்களோட அவங்க ஊருக்கு திரும்பி போகணுன்ற ஒரு எண்ணத்தோட வருவாங்க. ஸோ அந்த காலையில ஒரு 9 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 5:30 6 வரைக்கும் அந்த ஃப்ளோர்ல வந்து தன்னை மறந்து அந்த ஒரு நாள்ல தன்னோட வாழ்க்கையோட உச்சத்தையே தொடுற மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடக்கும். இங்க யாரும் பெரிய செலிபிரிட்டி அப்படின்ற ஒரு பாகுபாடு இருக்காது. இங்க யாரும் பெரிய விஐபி அப்படின்ற பாகுபாடு இருக்காது. பதவியோ பட்டமோ அப்படி இப்படி எதுவுமே இருக்காது. ஸோ நீங்க தான் விஐபி. உங்களை எவ்வளோ தூரம் சாட்டிஸ்ஃபை பண்ணணுமோ, எவ்வளோ தூரம் இன்ஸ்பயர் பண்ணணுமோ, எவ்வளோ தூரம் மோட்டிவேட் பண்ணணுமோ, உங்களை எவ்வளோ தூரம் ரீசார்ஜ் பண்ணணுமோ, இதே தான் நடக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதாவது நம்ம நார்மலாக நம்மளோட லைஃப்ல, நம்மளோட கேரியர்ல, நம்மளோட பிஸ்னஸ்ல பார்க்காத நிறைய விஷயங்கள் நம்மளை இன்ஸ்பயர் பண்ற மாதிரி நடக்கும். இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம வந்து ஒரு சமூக பொறுப்பு எடுத்திருக்கிறோம். அதாவது நம்ம நல்லா இருக்கிறோம், அதே மாதிரி இந்த சமூகமும் நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு நிறைய இந்த விவசாயிகள், நெசவாளர்கள், கைவினை கலைஞர்கள் அவங்களுக்காக எடுத்திருக்கிறோம். இதை வந்து மாசா ஒரு இவ்வளோ பேர் வந்து ஒன்னா நின்று இந்த உலகத்துக்கு காட்டும் போது இதை பார்த்து மக்களும் மாறுவாங்க. அந்த மக்கள் மாறினா அது மூலமா அந்த விவசாயிகள், நெசவாளர்கள், கைவினை கலைஞர்களுக்கு ஊக்கம் ஏற்படும், வருமானம் ஏற்படும், அவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கும். ஆல்ரெடி ரெகுலரா வந்துட்டு இருக்கிற பீப்புளுக்கு, நம்ம சொந்தங்களுக்கு, புதுசா வர்ற பீப்புளை வந்து கைட் பண்ணுங்க. எப்படி வரணும், என்ன பண்ணணும் அப்படின்றத கைட் பண்ணுங்க. புதுசா வர்றவங்க முன்னாடி வந்து அவங்களோட அறிமுகம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அவங்க எப்படி வருவாங்க, எங்க ஸ்டே பண்ணுவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. ஸோ காலையில நீங்க உள்ள வர்றதுல இருந்து ஈவினிங் வெளியே போற வரைக்கும் எல்லா விஷயத்தையும் கேர் எடுத்துக்க வேண்டியது பியூட்டி கிளப்போட ரெஸ்பான்சிபிலிட்டி. உங்களுக்கு அங்கே எந்த குறையும் இல்லாம எல்லா விதத்தையும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்குவாங்க. மொத்தத்துல உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாளா அமையும். புது உறவுகள், புது சூழ்நிலைகள், புது ஏன்னோ ஒரு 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 ரீஃப்ரெஷ்ஷான டே. மொத்தத்துல உங்களோட 364 நாளையும் சூப்பரா கொண்டு போறதுக்கு ஃபுல்லா ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு நாள். எல்லா விதமான மனிதர்களையும் நீங்க சந்திக்கலாம், எல்லா விதமான சூழ்நிலையும் சந்திக்கலாம். உற்சாகமா நீங்க திரும்பி போய் உங்க தொழிலை மிகச்சிறப்பா நடத்துறதுக்கான அடிப்படை விஷயங்கள் தான் இது. ஸோ நீங்க உங்களுக்கு எப்படி வரணுமோ பிளான் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு கைட்லைன் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு ஸோ எப்படி வரணும் அப்படின்றத கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் குறிப்பாக வெளியூர்லேருந்து ட்ராவல் பண்ணி வர்றவங்களுக்காக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கிளாஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நீங்கள் ஒரு நாளைக்காக தனியாக ட்ராவல் பண்ணி சென்னைக்கு வர வேண்டாம் அப்படின்றதுக்காக எக்ஸ்க்ளூசிவாக அவுட் ஸ்டேஷன் பீப்புளுக்காகவே இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை ரிசர்வ் பண்ணியிருக்கிறோம். நம்ம பியூட்டி கிளப்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரைனிங்ஸ் எல்லாமே ஒரு கொஞ்சம் பேருக்கு தான் ட்ரெயின் பண்ணுவாங்க. ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் புக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை கற்றுக்கிட்டு போகணும் அப்படின்னு நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா உங்களோட பிஸ்னஸோட எதிர்காலம் கண்டிப்பாக இனிமேல் digital marketing, online promotion, social media promotion, இந்த மூணும் நம்ம கற்றுக்கலன்னா நம்ம பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுல ஒரு பெரிய தேக்கம் ஏற்படும். ஸோ உங்களால் கண்டிப்பாக முடியும். இதுக்கு பெரிய எஜுகேஷன் இருக்கணும், பெரிய ஒரு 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 க ஒரு ஒன்றா கல்வி அறிவு இருக்கணும் அப்படிலாம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் மொபைல், ஆண்ட்ராய்டு மொபைல் கையில் வச்சுருந்தீங்க, ஒரு நெட் கனெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. கண்டிப்பாக உங்களால் கற்றுக்க முடியும். இது மாதிரி நிறைய பேர் கேள்விகளோட வந்து கற்றுக்கிட்டு போய் இன்றைக்கி சூப்பராக பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஒரு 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 நல்ல இன்டர்நெட் பேஸ் வச்சுக்கிங்க, ஒரு மொபைல் கொண்டு வாங்க, வேறு எதுவுமே கொண்டு வர வேண்டாம். நீங்கள் இந்த கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ரிசர்வ் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஒரு லிமிட்டட் சீட்ஸ் தான் அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஃபைனலாக இந்த உலகம் ரொம்ப அழகானது, எல்லா மனிதர்களும் அழகானவர்கள். நம்ம பார்க்குற விதம் தான் இருக்குது இந்த உலகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. ஸோ நம்ம நல்ல விதமாக பார்த்தோம் அப்படின்னா அந்த உலகம் நல்ல விதமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த இண்டஸ்ட்ரியை ஏதோ சில பேர் சொல்லுவாங்க இந்த இண்டஸ்ட்ரி மேலே ஒரு பெரிய நல்ல மதிப்பு இல்லை அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து பியூட்டி கிளப் அப்படின்ற ஒரு அமைப்பு வர்றதுக்கு முன்னாடி அப்படி இருந்திருக்கலாம். பட் எப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு தொழிலாக கன்வெர்ட் பண்ணி உங்களெல்லாம் ஒரு பிஸ்னஸ் பர்சனாலிட்டியாக கன்வெர்ட் பண்ணி இன்னைக்கு கை நிறைய சம்பாதிக்கிற பீப்புளை, ஆயிரக்கணக்கான பீப்புளை உருவாக்கியிருக்கிறோம் முடியுதோ, ஸோ அப்போவே இது வந்து ஒரு பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரி, சர்வீஸ் பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரியாக மாறி இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே ரிச்சாக இருக்கிறாங்க, வசதியாக இருக்கிறாங்க, நல்ல கார் பங்களாவோட எப்படி வாழணும் முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் வசதியாக வாழ்கிறதுக்கு இந்த பியூட்டி கிளப் பெரிய ஒரு பேஸை கிரியேட் பண்ணியிருக்கு. நீங்கள் உங்கள் தொழில் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்கள் தொழிலை அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக கொண்டு போக முடியும். அதுக்கு இந்த பியூட்டி கிளப்போட annual conference ஒரு மிகப்பெரிய ட்ரிகராக அமையும். ஸோ வாங்க. ஸோ இந்த ஆண்டு மட்டுமல்லாமல் உங்களுடைய ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மணியும், ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு மணித்துளியும் உங்களுக்கு சிறந்ததாக அமையும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன். உங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையை விட எனக்கு உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை ரொம்ப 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 அதிகம். உங்களால் ஜெயிக்க முடியும், உங்களால் சாதிக்க முடியும். எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் உங்களால் அதிலிருந்து எழுந்து வர கண்டிப்பாக முடியும். 2023 நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கும். அதில் நிறைய பாசிட்டிவாக நடந்திருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், நேர்மறையான விஷயங்கள் நடந்திருக்கும். கொஞ்சம் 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 சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்கள், எதிர்மறையான விஷயங்கள் நடந்திருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து 2024 கால் எடுத்து வைக்கும்போது ஒன்லி பாசிட்டிவான நேர்மறையான அனுபவங்களை எடுத்து கொண்டு வந்து முதலீடு பண்ணுங்க 2024. ஸோ உங்கள் வாழ்க்கை, உங்கள் தொழில், உங்கள் குடும்பம், உங்கள் ஆரோக்கியம் எல்லாமே சூப்பராக அமையும் சொல்லி நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன். ஸோ நீங்கள் ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் சந்தோஷமாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும். ஜனவரி மாதம் 5ஆம் தேதி சந்திப்போம். நம்ம நினைச்ச மாதிரியே சாதிப்போம். All the best. மீண்டும் இதே மாதிரி ஒரு அழகான மாதத்தோட முதல் நாளில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நானே தான். பார்ப்போம். All the best. Congratulation.